பொருட்பால் அதிகாரம் 86. இகல்.
பொருட்பால் அதிகாரம் 86. இகல்.
இகல் என்ப எல்லா உயிர்க்கும் பகலென்னும் பண்பின்மை பாரிக்கும் நோய்.
இகல் என்ப எல்லா உயிர்க்கும் பகலென்னும் பண்பின்மை பாரிக்கும் நோய்.
பகல் கருதிப் பற்றாச் செயினும் இகல் கருதி இன்னாச் செய்யாமை தலை.
பகல் கருதிப் பற்றாச் செயினும் இகல் கருதி இன்னாச் செய்யாமை தலை.
இகல் என்னும் எவ்வ நோய் நீக்கின் தவலில்லாத் தாவில் விளக்கம் தரும்.
இகல் என்னும் எவ்வ நோய் நீக்கின் தவலில்லாத் தாவில் விளக்கம் தரும்.
இன்பத்துள் இன்பம் பயக்கும் இகல் என்னும் துன்பத்துள் துன்பம் கெடின்.
இன்பத்துள் இன்பம் பயக்கும் இகல் என்னும் துன்பத்துள் துன்பம் கெடின்.
இகலெதிர்ச் சாய்ந்தொழுக வல்லாரை யாரே மிகலூக்கும் தன்மையவர்.
இகலெதிர்ச் சாய்ந்தொழுக வல்லாரை யாரே மிகலூக்கும் தன்மையவர்.
இகலின் மிகலினிது என்பவன் வாழ்க்கை தவலும் கெடலும் நணித்து.
இகலின் மிகலினிது என்பவன் வாழ்க்கை தவலும் கெடலும் நணித்து.
மிகல் மேவல் மெய்ப்பொருள் காணார் இகல் மேவல் இன்னா அறிவினவர்.
மிகல் மேவல் மெய்ப்பொருள் காணார் இகல் மேவல் இன்னா அறிவினவர்.
இகலிற்கு எதிர்ச் சாய்தல் ஆக்கம் அதனை மிகலூக்கின் ஊக்குமாம் கேடு.
இகலிற்கு எதிர்ச் சாய்தல் ஆக்கம் அதனை மிகலூக்கின் ஊக்குமாம் கேடு.
இகல் காணான் ஆக்கம் வருங்கால் அதனை மிகல் காணும் கேடு தரற்கு.
இகல் காணான் ஆக்கம் வருங்கால் அதனை மிகல் காணும் கேடு தரற்கு.
இகலானாம் இன்னாத எல்லாம் நகலானாம் நன்னயம் என்னும் செருக்கு.
இகலானாம் இன்னாத எல்லாம் நகலானாம் நன்னயம் என்னும் செருக்கு.